நீங்க ஒரு பிரதமரை காண்பிக்க முடியுமா? அமேதி ரேபரேலின்னு உங்க தொகுதின்னு சொல்ற இடத்துல கூட நீங்க நிக்க மாட்டேன்றீங்க. எந்த இடத்துல உங்ககிட்ட வந்து இவங்க எல்லாரும் ஒன்னா நிப்பாங்க அப்படின்றதுக்கான முகாந்திரமே இல்லை அப்படின்னு பல விஷயங்களை அவங்க முன்வைக்கிறாங்க. உங்க கூட்டணிக்குள்ள இதெல்லாம் மைனஸ்ங்கன்னு பல மைனஸ்களை சுட்டி காண்பிக்கிறாங்க.
மேடம், அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் என்பது வெறும் தேர்தலை மட்டும் நாங்கள் பார்க்கல, யாருன்னா நம்ம இந்தியா கூட்டணி பார்க்கல. இது ஒரு போர். என்ன மாதிரி போர்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய இரண்டு மனநிலை மனநிலைகள் இடையே நடக்கின்ற ஒரு போர். ஒரு மனநிலை என்னன்னா, இந்தியாவில் எந்த விதமான முன்னேற்றம் நடக்கக்கூடாது, சமூக முன்னேற்றம் நடக்கக்கூடாது, கீழே இருக்கிறவங்க மேலே வராங்களே அப்படி என்கிற ஒரு மனநிலை. அது மதவாதம் சார்ந்து சாதி சார்ந்து பின்னி பிணையப்பட்ட ஒரு மனநிலை. இதுதான் நாங்கள் வலதுசாரின்னு அவங்க சொல்கிறோம், சரிங்களா? இந்த பக்கத்தில் எழுபது ஆண்டு கால அரசியலமைப்பு சாசன இந்தியா உருவாக்கிய சமூக நீதி, மாநில சுயாட்சி, இந்திய கூட்டாட்சி போன்ற தத்துவங்களை எப்படியாவது பாதுகாத்துட முடியாதா அப்படின்ற ஒரு கருத்திற்காக சேர்ந்திருக்கின்ற கட்சிகள் தான். முதல்ல எல்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, கருத்து முரண்பாடு இருக்கு, கருத்து முரண்பாடு இருக்கு. ஆமா, கருத்து கருத்து முரண்பாடு இருக்க தான் செய்கிறது. ஆனால் அது நட்பு முரண் அப்படின்னு சொல்றேன், அது பகை முரண் அல்ல. எல்லா கட்சிகளுமே, ஆம் ஆத்மியா இருக்கட்டும், சரத்பவார் தலைமையில என்சிபியா இருக்கட்டும், திரிணாமுல் காங்கிரஸா இருக்கட்டும், எல்லாமே காங்கிரஸ் எதிர்ப்பில் உருவான கட்சிகள் தான் அன்றைக்கு இருந்த காலகட்ட சூழ்நிலை அடிப்படையில். ஆனா இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து நிற்க வேண்டிய ஒரு தேவை எழுந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து நிற்கிறோம் இன்னைக்கு. அப்போ இந்தியாவினுடைய அரசியல் அமைப்பு உடைய மாண்புகளை பாதுகாக்கணும்னா நம்ம ஒன்றா சேர்ந்து நமக்குள்ள இருக்கக்கூடிய சின்ன சின்ன வேறுபாடுகளை கலைந்து ஒன்றா நிற்கணும் அப்படின்றதான். உதாரணத்துக்கு இரண்டாம் உலகப் போர்ல உங்களுக்கு அமெரிக்காவும் ரஷ்யாவும் இரு துருவங்களா இருந்தாலும் ஹிட்லரை வீழ்த்துவதற்கு அமெரிக்காவும் ரஷ்யா ஒன்றா நின்னாங்களா இல்லையா? இது முதலாளித்துவ நாடு, இது கம்யூனிச நாடு இது. ஆனால் ஹிட்லர் என்கிற சர்வாதிகாரியை தூக்கி வீழ்த்துவதற்கு இந்த முதலாளித்துவ நாடும் அந்த கம்யூனிஸ்ட் நாடும் ஒன்றா நின்றது. நின்று ஹிட்லர் காலி பண்ணாங்க ரெண்டாயிரத்தி போர்ல, சரிங்களா?
ஜனநாயக ரீதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர் மோடி அவர்கள் தான்.
அதனால இன்னைக்கு
ஜனநாயக ரீதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சர்வாதிகாரி அல்ல.
இல்ல,
ஜனநாயக ரீதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர்.
சரி, அவர் பேச பேசிட்டு பேசிட்டோம் ஒரு மணி நேரம் உட்கார்ந்துருந்தாரு அவரு.
அவர் ஜனநாயக ரீதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாலும் அவரோட நடவடிக்கைகள் அனைத்துமே சர்வாதிகாரத்தை நோக்கி செல்கின்றன எங்களுக்கு குற்றச்சாட்டு.
இல்ல, நீங்க திரும்ப திரும்ப இதை சொல்றீங்க. இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலையும் சொல்லப்பட்டது. அவர் டிக்டேட்டர் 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 அப்படிங்கிறது. அவருங்க அவரும் இது வரைக்கும் பத்தாண்டுகள்ல செய்த சாதனைகள்னு ஒண்ணு இருக்குல்ல. நீங்க எதை டிக்டேட்டர்கள்னு வைக்கிறீங்களோ அந்த இடங்கள்ல எல்லாம் அவங்க அதையும் முன்னிறுத்துறாங்க இல்லையா?
இல்ல
மக்கள் அவரை மீண்டும் மீண்டும் தேர்ந்தெடுக்கிறாங்க இல்லையா? அவரை லீடரா பார்க்க தானே செய்யறாங்க. நீங்க வெறும் டிக்டேட்டர்னு சொல்லி கடந்து போயிட முடியாதுல்ல.
இல்ல அதுக்கு தான் ஹிட்லர் உதாரணத்தை நான் குறிப்பிட்டேன். ஹிட்லரும் ஜனநாயக ரீதியில் வந்தவர் தான். அதிகாரத்துக்கு வந்ததுக்கு பிறகு அவருடைய அமைச்சரவை அவருடைய அதிகாரங்களை எப்படி தவறாக துஷ்பிரயோகம் செய்தார் என்றுதான் வரலாறு நமக்கு சொல்லுது. அதே மாதிரி தான் இந்தியாவில் ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி எந்த இடத்துல இந்துத்துவாவை பேசவே இல்லையே. வேலை வாய்ப்புன்னு சொன்னார், பொருளாதார வளர்ச்சின்னு சொன்னார், உங்களுக்கு சிறு குறு தொழில் வளரணும்னு சொன்னார், குறைந்தபட்ச ஆதரவு விலை தருவேன்னு சொன்னார், விவசாயிகளுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பேன்னு சொன்னார் ரெண்டாயிரத்தி பதினாலுல. இந்த பத்து வருஷத்துல ஏதாவது ஒண்ணு செஞ்சிருப்பாரா? இந்தியாவில் எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு வேலை அதிகரித்திருக்கிறது, விவசாய பொருட்கள் விலை அதிகரித்திருக்கிறது, குறைந்தபட்ச ஆதரவு விலை தரணும்னு விவசாயிங்க போராடிட்டு இருக்காங்க, செத்துக்கிட்டு இருக்காங்க பனியிலையும் குளிர்லையும். இந்த பக்கத்துல வந்து உங்களுக்கு தொழிலாளர்கள் போராட்டம் பண்றாங்க. இப்படி இந்தியா முழுக்க எல்லாரும் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிற சூழ்நிலை என்ன சாதிச்சார் பத்து வருஷம் கேள்வி இருக்குல்ல. அப்போ ஆனா அடிப்படையில் பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா தன்னாட்சி அமைப்புகளும் பெற்ற அதிகாரம் பெற்ற அமைப்புகள் எல்லாமே பிஜேபி சார்ந்து நகர்ந்து கொண்டிருக்கின்றன. அது எலெக்ஷன் கமிஷன் மேலே எனக்கு மிகப்பெரிய குற்றச்சாட்டு வந்திருக்கு. இந்திய எழுபது ஆண்டு கால இந்திய வரலாறுல காங்கிரஸ் ஆட்சி ஆண்ட பல பல நாட்கள்ல யாருமே எலெக்ஷன் கமிஷன் கேள்வி கேட்டதே இல்லையே. இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறைய என்ஜிஓக்கள், குடிமை குடிமை அமைப்புகள், சிவில் சொசைட்டிஸ் எல்லாருமே கேட்கக்கூடிய கேள்வி என்ன? எங்களுக்கு எலெக்ஷன் கமிஷனா நம்பிக்கை இல்லை. இந்த மாதிரியான நிலையில இந்தியா கொண்டு விட்டுட்டீங்க நீங்க.
இல்ல, அது அது வந்து நீங்க உங்களுக்கு வந்து உங்க பக்கம் உள்ள ஒரு வீக்னஸ்க்காக நீங்க அதை வந்து திரும்ப திரும்ப எழுப்புறீங்கன்னு அவங்க பாஜக சொல்றாங்களே, நீங்க வந்து தோல்விக்கான காரணத்தை இப்பவே தேட ஆரம்பிச்சிட்டீங்களோ அப்படின்னு சொல்றாங்களே.
இல்லை அது அவங்க இல்லை அப்படிலாம் இல்லை. இப்போ நாங்கள் பலமாக தான் இருக்கிறோம். அடிப்படையிலேயே இந்தியா கூட்டணி பலமாக தானே இருக்கிறது. இவங்க என்னதான் பலவீனமாக இருக்குன்னு சொன்னாலும் நீங்க காங்கிரஸுக்கு தன்னோட யானை பலம் திருப்பி கிடைச்சிருக்கிறது. எப்படின்னா ஆம் ஆத்மி மூலமாக. ஆம் ஆத்மியுடைய ஒவ்வொரு ஓட்டும் காங்கிரஸ்க்கு விழுந்த ஓட்டு, தொண்ணூறுகளுக்கு பிறகு விழுந்த ஓட்டு. இப்போ காங்கிரஸ் திருப்பி தொண்ணூறுல இருந்த யானை பலம் மீட்டு எடுத்திருக்கிறது. அதில் இந்தியா கூட்டணி பலவீனம்னு நான் ஏற்றுக்க மாட்டேன். இந்த பக்கத்தில் வந்தீங்கன்னா நீங்கள் பிஜேபி கூட யார் இருக்கான்னு கேட்கும்போது பிஜேபி கூட இருந்தவங்களும் இன்னைக்கு இல்லை. அவங்களுடைய உற்ற நண்பனாக இருந்த சிவசேனா இல்லை, அகாலிதள் இல்லை, அதிமுகவும் இல்லை. இன்னைக்கு தனித்து விடப்பட்டிருக்கிறது. மிஞ்சி போனால் ஒரு பத்து லெட்டர் பேட் கட்சி இருக்குது, அவ்வளோதான். அதுக்கு மேலே பெரிய கட்சியெல்லாம் ஒன்றும் கிடையாது அந்த பக்கத்தில்.
அவங்க தான் சந்திரபாபு நாயுடு, நவீன் பட்நாயக்லாம் சொல்றாங்களே, ஜெகன்மோகன் ரெட்டி,
அது ஒன்று ரெண்டு இன்னும் நவீன் பட்நாயக் பேச்சுவார்த்தை முடியல. சந்திரபாபு நாயுடு வேணா சொல்லிக்கலாம், நிதிஷ்குமார் சொல்லிக்கலாம், மற்றபடி வேற யார் சொல்ற மாதிரி பத்து கட்சி பேர் சொல்லுங்க பார்ப்போம். அண்ட் ரெண்டாவது சூர்யா சொல்லும்போது என்ன சொன்னாருன்னா,
நிதிஷ்க்கு உங்க பக்கமா ஆஃபர் பண்றீங்களாமே பத்து சீட்டுக்கு
அது எனக்கு தெரியாதுங்க சரிங்களா, இருபத்தெட்டு இல்லை இல்லை இருபத்தெட்டு சீட்டு இருபத்தெட்டு கட்சிகள் தான் இந்தியா கூட்டணியில் இருக்குன்னு சொன்னார் சூர்யா.
தகவல்.
ஆனால் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நாற்பது கட்சிகள் இருக்காங்க இந்தியா கூட்டணியில். இந்தியா கூட்டணியில் நாற்பது கட்சிகள் இருக்காங்க. இந்தியா முழுக்க சமூக நீதி ஆதரிக்கக்கூடிய நாற்பது கட்சிகள் இந்தியா கூட்டணியில் இருக்காங்க, சரிங்களா?
அதுல எம்பி இருக்கிறது எட்டு கட்சிக்கு தான், யாருக்கும் கிடையாது.
அதனால இந்த மாதிரி எண்ணிக்கையை சார்ந்து பேசுறதாங்க. இப்போ நாங்கள் பலவீனத்தினால எலெக்ஷன் கமிஷன் நாங்கள் விமர்சிக்கல, மக்களுக்கு நம்பிக்கை போகுது, இவிஎம் மேல மக்களுக்கு நம்பிக்கை போகுதுன்னு தலைவர் ராகுல் காந்தி பேசுறாரு. அந்த நம்பிக்கையை கொடுக்க வேண்டிய பொறுப்பு யார்கிட்ட இருக்கு? ஒன்றிய அரசுக்கு இருக்குது, எலெக்ஷன் கமிஷனுக்கு இருக்கு. ஆனால் வாயை திறக்க மாட்டேங்கிறாங்களே, எதுக்கு கேள்வி கேட்டால் ஓடி போறாங்க எழுந்திருச்சு. அப்போ இதுதான் நாங்கள் எதிர்க்கக்கூடிய ஒரே அஜெண்டாவாக இருக்கிறது. பிஜேபியை வீழ்த்த வேண்டும், அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும், இந்த எழுபது ஆண்டு எழுபது ஆண்டு காலம் ஏற்பட்ட மாற்றத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் எங்கள் நோக்கமாக இருக்கு.
இல்ல, அவங்க கேட்ட ஒரு கேள்வி இருக்குல்ல, அதாவது எழுபது ஆண்டு காலம் அவங்க வந்து நாங்க எழுபது கோடி பேருக்கு நாங்க ரேஷன் கொடுக்குறோம்னா இத்தனை ஆண்டுகள் காங்கிரஸ் ஆட்சி காலத்திற்கும் சேர்த்து கொடுக்குறோங்கிற ஒரு கேள்வி அவங்க முன்வைக்கிறாங்கல்ல. அப்ப அதுக்கு முன்னாடி வளர்ச்சி வரலையா
அதே மாதிரி
இல்லையே, அதாவது இவங்க என்ன சொன்னாங்க, இந்தியா முழுக்க நூறு சதவீதம் எலக்ட்ரிஃபை எலக்ட்ரிஃபைட் பண்ணிட்டோம், மின்சார வசதி கொண்டு போயிட்டோம்னு சொன்னாங்க.
என்ன?
இப்போ இதை சொல்றாங்க. இதெல்லாமே காங்கிரஸ் ஆட்சியினுடைய நீட்சி தான். நான் வந்து ரன்னிங் ரேஸ்ல ஓடுறேன், நூறு கிலோ நூறு மீட்டர் ரேஸ் ஓடுறேன், தொண்ணூறு மீட்டருக்கு காங்கிரஸ் ஓடி அந்த இதை குச்சியை கொடுத்துட்டு போயிருச்சு. இவங்க பத்து மீட்டர் ஓடிட்டு நாங்கள் தான் ஜெயிச்சோம்னு சொல்ற மாதிரி இருக்கு.
அப்படின்னா
ரெண்டாவது மேக் இன் இந்தியா ஸ்கீம்னு சார் சொன்னார், சேகர் சார் சொன்னார். Make in India scheme B J P schema? அது காங்கிரஸ் கொண்டு வந்த ஸ்கீம். அது அது பேர் நேஷனல் மேனுஃபேக்சரிங் பாலிசி. ரெண்டாயிரத்தி பதினாலுல டாக்டர் மன்மோகன் சிங் கொண்டு வந்த பாலிசி அது. அதை பேரை மாற்றி நாங்கள் கொண்டு வந்தோம்னு சொல்லி அந்த ஸ்கீமை ஃபிளாப் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு ஃபெயிலியர் ஸ்கீம் அது. நேஷனல் மேனுஃபேக்சரிங் பாலிசி இருந்த பொழுது இருந்த அவுட்கம் என்ன,
உலகத்துல நாலாவது Make in
அதாவது எதுவே
Make in இந்தியாவோட அவுட்கம் என்ன?
made in India
investment என்ன? இன்வெஸ்ட்மெண்ட் மேக் இன் இந்தியால குறைவு நேஷனல் மேனுஃபேக்சரிங் பாலிசியை விட. ஸ்வச் பாரத்ங்கிறாங்க. ஸ்வச் பாரத் இவங்க கொண்டு வந்து திட்டமா? அது நிர்மல் பாரத் அபியான். அது அந்த திட்டத்துக்கு பேரை மாத்திட்டு அது வந்து கழிவறை கட் கழிவறை
பேர் மட்டும்தான் வச்சுங்க, ஒண்ணுமே பண்ணல.
காங்கிரஸ்
இல்ல, ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன்.
கழிவறை கழிவறை கட்டுறதுக்காக
செல்போனு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி தொண்ணூத்தி எட்டு சதவீத செல்போன் இந்தியாவில் பயன்படுத்தப்பட்டது, இம்போர்ட் செய்யப்பட்டது. இன்னைக்கு இந்தியாவில் பயன்படுத்தக்கூடிய செல்போன்ல தொண்ணூத்தி எட்டு பர்சன்ட் இந்தியாவிலே தயாரிக்கிறாங்க. செல்போன் என்ன ரெண்டாயிரத்தி பதினாலுல தான் வந்ததா?
இல்லை நாங்க
ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து வந்திருக்கு. அதாவது இவர்கள் டோட்டல் ஃபெயிலியர், சர்வாதிகாரம்னு
நான் சொல்றேன்
நோக்கியா தொழிற்சாலை,
சொல்றாரு.
இல்ல மொபைல் இல்ல இல்ல
மோட்டராலா தொழிற்சாலை யூபிஏ செகண்ட் கவர்மெண்ட் அந்த ரெண்டாவது டெனர்லயே
எவ்வளவு
இருங்க,
வந்துருச்சுல்ல.
மேனுஃபேக்சர் ஆச்சுன்னு சொல்லுங்க, எவ்வளவு
அவங்க அவங்க என்ன
யூபிஏ
மேனுஃபேக்சர் ஆச்சு?
சொல்றாங்கன்னா நாங்க
இருங்க
பிஎல்இ ஸ்கீம் கொண்டு
பிளான் பண்ணோம், நீங்க அதை
நான் சொல்றேன்.
வந்ததுனால தான் இன்னைக்கு ஸ்ரீபெரும்புதூர்லேயே ஐபோன் மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்கு. இப்போ சர்வாதிகாரம்னு நண்பர் சொல்றாரு. எமர்ஜென்சியை கொண்டு வந்ததை விட சர்வாதிகாரத்தை இந்த நாடு பார்த்திருக்கா? ரெண்டு ஆண்டு காலம் எமர்ஜென்சி அமல்படுத்தி
சரி அவர் சொல்லட்டும், நீங்க சொல்லுங்க
இல்ல இல்ல நான் முடிச்சிடறேன்.
எண்பது மாநில அரசாங்கங்களை கலைத்து விட்டு இவங்க வந்து சர்வாதி நாங்க வந்து பத்தாண்டுகள்ல எந்த மாநில அரசை வந்து கவிழ்த்தோங்க?
யூபிஏ
சொல்லுங்க.
யூபிஏ இருங்க யூபிஏ
த்ரீ பிப்டி சிக்ஸ் எங்கெங்க பயன்படுத்தணும் நாங்க?
சரி அவர் சொல்லட்டும்.
யூபிஏ யூபிஏ ரெண்டாம் பாகத்துல கொண்டு வந்த பல திட்டங்களோட நீட்சி தான் இன்னைக்கு பிஜேபியோட அவுட்கமா இருக்கு. சரிங்களா? இதெல்லாம் அப்ப கொண்டு வந்தது. ரெண்டாவது, இவர் சொன்ன செல்போன் தொழிற்சாலைகள் எல்லாமே பெரும் கார்பரேட் கம்பெனிகள். நாங்க மேக் இன் இந்தியா கொண்டு வந்த திட்டத்துல இந்தியாவினுடைய சிறு குறு தொழில்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. இன்னைக்கு ஐம்பது விழுக்காடு சிறு குறு தொழில்கள் நாசமா போயிருக்கு இன்னைக்கு இந்த பத்தாண்டுகள்ல. இவங்களால இவங்களால இல்லைன்னு சொல்ல முடியுமா? அது நம்பி இருந்த பல குடும்பங்கள் நடு ரோட்டுக்கு வந்திருக்கு. இன்னைக்கு தொழில் நாசமா போயிருக்கு ஜிஎஸ்டினால, பண மதிப்பிழப்புனால. இல்லைன்னு சொல்ல முடியுமா அவங்களால?
G S T proposal கொடுத்தது யாரு? நிதியமைச்சர் யார் இருந்தா
ஜிஎஸ்டிக்கும்
ஜிஎஸ்டி ப்ரொபோசல்
அன்றைக்கு?
இதுக்கும் என்ன
ப
ஆமா நாங்க தான் கொடுத்தோம்.
சம்பந்தம்?
சிதம்பரம் ப சிதம்பரம்
இப்போ
ஜிஎஸ்டி
நிதியமைச்சராக இருந்தார்கள்.
இதுதான்
ஜிஎஸ்டி உருவாக்குனது காங்கிரஸ். ஆனா அதை ஆனா அதை நடைமுறைப்படுத்தும் பொழுது அதுல சிக்கல், ஏகப்பட்ட சிக்கலோடு ஒரு என்ன சொன்னாங்க, ஒரே நாடு ஒரே வரின்னு சொன்னாங்க.
தவறான தகவல்கள்.
ஒரே நாடு ஒரே வரி இருக்கா இன்னைக்கு?
ஒரே வரின்னு யாருமே சொல்லல.
இல்ல. அதோட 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 சார் அதோட அதோட ஐடியாவே,
ஜிஎஸ்டி எல்லா மாநிலங்களும் ஒப்புக்கொண்டு தான் அமல்படுத்தப்பட்டது.
அமல்படுத்துறாங்க ஜிஎஸ்டி கவுன்சில்ல.
ஜிஎஸ்டியோட ஐடியாவே one India one
GST council
tax தான்
taxing system தான். அதுதான் இன்வெஸ்ட்மெண்ட் ஈர்க்கும்னு சொல்றாங்க. அப்போ ஒன் இந்தியா ஒன் டாக்ஸிங் சிஸ்டம்னா எதுக்கு ஒரு வரி இல்லாம பல வரி இருக்கு?
பேசுவோம்,
அதான் காருக்கும் ஒரே வரி, சிகரெட்டுக்கும் ஒரே வரி, பிஸ்கட்டுக்கும் ஒரே வரி, எல்லாத்துக்கும் ஒரே வரி போட்டுடலாம்.
பேசலாம் பேசலாம். ஆர்கே சார் முதைய குறுக்கிட்டீங்க, சுருக்கமா
இல்ல இல்ல முக்கியமா வந்து என்னுடைய பிரச்சனை வந்து இவ்வளவுதான். அதாவது இன்னைக்கு ஒருத்தர் வந்து ஓடி போனாரு சொன்னாங்க இல்லையா, அதே ஓடி போற அந்த உவமையை வைத்துக்கொண்டு நான் கேட்கிறேன், மணிப்பூர்ல போய் பிரதமர் நிப்பாரா, நரேந்திர மோடி நிப்பாரா? அப்ப அது ஓடி போனான்னு சொல்லாமா? இல்ல ராமநாதபுரம் ராமநாதபுரம் பாஜக தரப்புலேயே வந்து அந்த செய்திகள் வந்து கசிய விட்டது, பிரதமர் வந்து நிப்பாருன்ட்டு, இங்கிருந்து ஓடி போனாருன்னு சொல்றாமா? அப்ப அந்த பேச்சை நம்ம தவிர்க்கலாம் தான் சொல்றேன். அதாவது யாருக்கும் குத்தகை ஒரு கான்ஸ்டியூன்சியும் கிடையாது. அப்படி இருக்கிற நிலைமையில வந்து அந்த மாதிரியான அது விவாதத்துக்கு உகந்தான ஒரு பாஷையும் கிடையாது. நிச்சயமாக
பேசுவோம் சார், பேசுவோம்.
இல்ல, அந்த ஓடி போறான்னு சொல்றதுக்கான காரணம் என்னன்னா,
தம்பி பேசுறது வந்து நிச்சயமாக ஒத்துக்கொள்ளக்கூடிய விஷயமாக தான் இருக்கிறது.
இல்ல இன்னும் யூபி பட்டியல் வெளியில வரல.
அவர் சொல்றாரு இந்த மாதிரி இனியன் ராபர்ட் சொல்றாரு எங்களுடைய ஸ்கீம் வந்து பேர் மாத்தி வச்சீங்கன்ட்டு, நீங்க சொல்றீங்க இல்லைன்னு சொல்றீங்க. இந்த மாதிரி விவாதம் ஏற்படலாம்.
முப்பத்தி மூணு ஸ்கீம், ஒரு ஸ்கீம் இல்ல முப்பத்தி மூணு ஸ்கீமுக்கு பேரை மாத்திருக்காங்க.
இல்லாமல் நாம வந்து இப்ப தேவையில்லாம எ- ஒரு ஒரு
பேர் மட்டும்தான் வச்சாங்க இவங்க, ஒண்ணுமே பண்ணல. அதான பிரச்சனை.
இல்ல நாங்க
இடத்துக்கு வந்தாங்க, இந்த இந்த கான்ஸ்டிடியூஷன் நிக்கலாம், அந்த
நாங்க வந்து தானே அமல்படுத்துறோம்.
நாங்க இல்ல அவங்க
இப்ப அவங்க சோறு
கான்ஸ்டிடியூன்சில நிக்கிறேன்னு சொல்றது வந்து
அடிக்கல் நாட்டுவாங்க.
வச்சேன்றாங்க,
நிச்சயமாக அது வந்து
நாங்க
இப்ப பேரு வச்சுக்க அவங்க சோறு வச்சேன்னு சொல்றாங்க.
விவாதத்துக்கு உகந்தது இல்லை.
இல்ல, நான் என்ன சொல்றேன்னா,
இல்ல நாங்க சோறு வச்சோம்,
இருங்க இருங்க,
அமே நான் ஒரு கேள்விதான், ஓடி போறாங்கன்றது அது நீங்க ஒத்துக்கலைன்னா விட்டுறலாம்.
அவங்க அடிக்கல் தான் நட்டுவாங்க.
அமேத்திலையும் ரேபரேலியும் ஐம்பது ஆண்டு காலம் காந்தி குடும்பம் ரெப்ரசன்ட் செய்து அங்க இருக்கக்கூடிய வளர்ச்சி விகிதம் என்ன, ஒரு தொழிற்சாலை இருக்கா, அங்க பட்டினியுடைய நிலைமை என்ன, அங்க எவ்வளவு வீடுகளில் கழிப்பறை இருக்கு, அங்க என்ன வளர்ச்சி இருக்கின்றது, இதுதான் இவர்களுடைய எழுபது ஆண்டு காலம் ஆண்ட விஷயத்தோட பலன்.
செங்கல்
அமேதிக்கும் ரேபரேலிக்கும் போய் இந்திரா காந்தி அம்மையார்ல இருந்து நேருல இருந்து எம்பியா இருந்தாங்க.
இந்த இந்த பத்தாண்டுகள்ல மாற மாற்றி இருக்கிறீங்களா?
இன்னைக்கு என்ன வளர்ச்சி இருக்கு?
யூபியில யூபியில கிடையாது.
ஆமாம், ஐந்து ஆண்டுகள்ல அமேதியில எவ்வளவு வளர்ச்சி ஏற்பட்டிருக்கு. இவங்க வந்து காங்கிரஸ் கட்சி பேர்ல எவ்வளவு
யூபியோடைய மாடல் யூபியோடைய
சரி, அவர் சொல்லி முடிச்சிடட்டும், சொல்லிரட்டும், அவர் சொல்லிரட்டும்,
நிலங்களை அபகரித்தார்கள், அதை எப்படி நாங்க மீட்டிருக்கோம்,
இல்ல இல்ல இது தவறான
சொல்லிரட்டும்,
இதெல்லாம் அவங்க பண்ணதுனால ஸ்மிருதி இரானி
இல்ல இல்ல ரெண்டு
சொல்லிரட்டும்,
ஜெயிச்சாங்க அங்க.
ரெண்டு கருத்து நான் பதிவு பண்ணிக்கிறேன். முதல்ல என்னன்னா, யூபியோடைய பட்டியல் வரல, அமேதி தொகுதியில யார் நிக்க போறான்ற பட்டியல் வரல, ரேபரேலி நிக்க போறான்ற பட்டியல் வரல. பட்டியல் வராம நான் முடிவு பத்தி பேசக்கூடாது, சரிங்களா?
பே பேச வேண்டாம். ம்.
ரெண்டாவது என்னன்னா, யூபியிலேயே ஒரு மாடல் பார்லிமெண்டரி கான்ஸ்டிடியூன்சியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தொகுதி அமேதி கான்ஸ்டிடியூன்சி. அதிகமான ஜிஆர் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ உத்தரப்பிரதேசிலே அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதி அமேதி தொகுதி, சரிங்களா? அதே மாதிரி சானிடேஷன்ல சுகாதாரத்தில் நம்பர் ஒன் தொகுதி அமேதி தொகுதி. இது ராஜீவ்காந்தி கால கடத்திலிருந்தே இது நாங்கள் உயர்த்திருக்கிறோம், அதுக்காக உழைச்சிருக்கிறோம். நாங்கள் ராகுல் காந்தி எம்பியா இருக்கும்பொழுது பல திட்டங்கள் கொண்டு வந்திருக்காரு. குறிப்பாக அப்துல் கலாமுடைய புரா ப்ராஜெக்ட், அந்த அந்த கிராமப்புறங்களுக்கான ப்ராஜெக்டை சரியாக இம்ப்ளிமெண்ட் பண்ண ஒரு தொகுதி அமேதி தொகுதி.